என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? நிழல் இன்றியே வாடுகின்றேனே தாயே, என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? தினம் ஏங்கியே தேடுகின்றேனே தாயே, என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை ஈன்றெடுத்த என் அருமை தாயே, பூ போல என்னை பேணி வளர்த்த தாயே, என்னை ஈன்றெடுத்த என் அருமை தாயே, பூ போல என்னை பேணி வளர்த்த தாயே, தூசி கூட என் மேல் விழுந்தே விடாமல், தூசி கூட என் மேல் விழுந்தே விடாமல், இமையாயிருந்தே நிதம் காத்த தாயே, என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? நிழல் இன்றியே வாடுகின்றேனே தாயே, என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என் அன்பு தந்தையின் தீனின்பத்தேனை மிக தூய்மையோடு ஊட்டி மகிழ்ந்து, என் அன்பு தந்தையின் தீனின்பத்தேனை மிக தூய்மையோடு ஊட்டி மகிழ்ந்து இறை தூதர் அன்பை அழகாய் கலந்து, இறை தூதர் அன்பை அழகாய் கலந்து, இறை நேசப்பாதையை காட்டிய தாயே, என்னை தனிமையாக்கிய எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கிய எங்கே சென்றீர்கள்? தினம் ஏங்கியே தேடுகின்றேனே தாயே, என்னை தனிமையாக்கிய எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கிய எங்கே சென்றீர்கள்? அறியாத பருவம் அழுகின்ற போதும் அரவணைத்தேன் குறை தீர்த்த தாயே. அறியாத பருவம் அழுகின்ற போதும் அரவணைத்தேன் குறை தீர்த்த தாயே. அறிகின்ற நிலையை அடைந்தாலும் கூட, அறிகின்ற நிலையை அடைந்தாலும் கூட, குறையாமலே அன்பை காட்டிய தாயே, என்னை தனிமையாக்கிய எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கிய எங்கே சென்றீர்கள்? நிழல் இன்றியே வாடுகின்றேனே தாயே, என்னை தனிமையாக்கிய எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கிய எங்கே சென்றீர்கள்? எனக்கொன்று என்றால் தனக்கென்று போல தவிக்கின்ற பாசம் கண்டேனே தாயே. எனக்கொன்று என்றால் தனக்கென்று போல தவிக்கின்ற பாசம் கண்டேனே தாயே.
நலம் பாராமலே என்றும் என்னை, தன்னலம் பாராமலே என்றும் என்னை கருணையுடன் பாதுகாத்த என் தாயே, என்னை தனிமையாக்கிய எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கிய எங்கே சென்றீர்கள்? தினம் ஏங்கியே தேடுகின்றேனே தாயே, என்னை தனிமையாக்கிய எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கிய எங்கே சென்றீர்கள்? அழகாக மனதில் ஆழமாய் பதிய அறிவுரை தந்த அன்பான தாயே, அழகாக மனதில் ஆழமாய் பதிய அறிவுரை தந்த அன்பான தாயே, நல்லோர்களானோரின் முன்னோர்கள் சரிதம், நல்லோர்களானோரின் முன்னோர்கள் சரிதம் முன்மாதிரியாக காட்டிய தாயே, என்னை தனிமையாக்கிய எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கிய எங்கே சென்றீர்கள்? நிழல் இன்றியே வாடுகின்றேனே தாயே, என்னை தனிமையாக்கிய எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கிய எங்கே சென்றீர்கள்? என் கல்வி தாகம் ஏதென்றறிந்தே ஊக்கங்கள் தந்தே உதவிய தாயே, என் கல்வி தாகம் ஏதென்றறிந்தே ஊக்கங்கள் தந்தே உதவிய தாயே, என் பயண பாதையிலே தடைகள் நீக்கி, என் பயண பாதையிலே தடைகள் நீக்கி துணையாக என்றும் உடன் வந்த தாயே, என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? தினம் ஏங்கியே தேடுகின்றேனே தாயே, என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? கனிவோடு என்றும் கண்டிப்பு என்றும் சன்மார்க்கம் கூறும் முறையான பாசம். கனிவோடு என்றும் கண்டிப்பு என்றும் சன்மார்க்கம் கூறும் முறையான பாசம். சிறப்பாகவே தந்து சீராக என்னை, சிறப்பாகவே தந்து சீராக என்னை நெறியோடனை மேன்மையாக்கிய தாயே, என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? நிழல் இன்றியே வாடுகின்றேனே தாயே, என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? அளவிலா அன்பை என் மேல் பொழிந்தே தியாகங்கள் பூரிந்தே என்னை வளர்த்த தாயே, அளவிலா அன்பை என் மேல் பொழிந்தே தியாகங்கள் பூரிந்தே என்னை வளர்த்த தாயே, உங்கள் பாசம் சொல்லவும் வார்த்தைகளுண்டோ? உங்கள் பாசம் சொல்லவும் வார்த்தைகளுண்டோ? உலகிலே இணை இல்லையே தாயே, என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? தினம் ஏங்கியே தேடுகின்றேனே தாயே, என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? அன்னையின் பாத தடியிலே சுவனம் இருப்பதால் உயர்வாம் உங்கள் பொருத்தம். அன்னையின் பாத தடியிலே சுவனம் இருப்பதால் உயர்வாம் உங்கள் பொருத்தம். கிடைத்திடவே இதுவரை இருந்ததை போல், கிடைத்திடவே இதுவரை இருந்ததை போல் இனியும் இருந்திட நல்லருள் வேண்டும் தாயே. என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? நிழல் இன்றியே வாடுகின்றேனே தாயே, என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? அண்ணல் மாநபியின் பொன்மொழியின் படியே தாய் தந்தை பொருத்தமே அல்லாஹ்வின் பொருத்தம். அண்ணல் மாநபியின் பொன்மொழியின் படியே தாய் தந்தை பொருத்தமே அல்லாஹ்வின் பொருத்தம். இந்த பாக்கியம் அடையவே எதிர்பார்க்கும், இந்த பாக்கியம் அடையவே எதிர்பார்க்கும் அன்பு மகனின் ஆசைதனை தீர்த்தருள்வீர். என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? நிழல் இன்றியே வாடுகின்றேனே தாயே, என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? தினம் ஏங்கியே தேடுகின்றேனே தாயே, என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்? என்னை தனிமையாக்கியே எங்கே சென்றீர்கள்?